Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு அதிரடியான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய அந்த ஃபஸ்ட்டு ரிவ்யூ குறிப்பாக அனிருத் டீமுக்கிட்டேருந்து நமக்கு டைரெக்டாக இப்போ வந்து வந்திருக்குங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இது வந்து அஃபிஷியலாக அந்த டீம் கிட்டேருந்தே, கூலி டீம் கிட்டேருந்தே வந்திருக்கு. So one of the important person in அனிருத்தோடைய team, அனிருத்தோடைய அந்த குழுவில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டாரிஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் சாஜித் சத்யா. ஸோ அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில் அவர் வந்து ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. Since a certain someone won't anymore I shall, அதாவது மற்றவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது, அதை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டு டைமண்ட் என்னென்னமோ போட்டிருக்காரு மனுஷன். போட்டுட்டு கீழே கூலின்னு போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ஃபயர்கள் விட்டுருக்காரு. அதேமாதிரி பட்டாசு வெடிக்குது, ஒரு ஏழு எட்டு கப்பு வச்சுருக்காரு. ஸோ அவங்க படத்தை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆப்வியஸ்லி நேற்று தான் அந்த படத்தோடைய அந்த ஃபைனல் மிக்சிங்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு, ஆடியோ மிக்சிங்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த பேட்ச் ஒர்க் சீன்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆடியோ ஒர்க்கிங்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையுமே பக்காவாக முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் தான் வந்து ஒவ்வொரு திரையரங்கா, வெளிநாட்டில் ஒவ்வொரு திரையரங்கா அந்த படத்தோடைய மாஸ்டர் காப்பியாக அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபைனல் காப்பியாக அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, மாஸ்டர் காப்பியாக அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து அவர் அவருடைய அந்த எமோஷன்ஸ் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவர் வந்து போட்டார். மற்றவங்க சொல்கிறாங்களோ சொல்லியோப்பா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்வீட்டை போட்டார். அதை பார்த்ததுலேருந்தே ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக சம்பவம் தான் போலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுனுக்காங்க. நாம் நம்ம சைடில் விசாரித்து பார்க்கும்போது ஆப்வியஸ்லி ரெண்டு விஷயம் முக்கியமாக சொல்கிறாங்க. ஒன்று, அந்த இன்ட்ரோ பிளாக் முன்னாடி வரக்கூடிய அந்த சஸ்பென்ஸ், அந்த ஒரு அதிரடி காட்சி. நம்ம நாகார்ஜுனா சொன்னது தான், அந்த பேங்காங்கில் வந்து ஒரு ப பதினோரு நாள் நைட் ஷூட் எடுத்து ஒரு சீன் எடுத்தோம், ஒரு அதிரடி காட்சி எடுத்தோம்னு சொன்ன பாருங்க, அந்த காட்சிலாம். அதே போல் ஃப்ளாஷ்பேக் காட்சி, நம்ம ட்ரெய்லரில் பார்த்து எல்லாருமே வியந்து போனது அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சி தான். ஸோ அந்த நெகட்டிவ் இமேஜில் வரும்போது நமக்கு அவ்வளோ கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. தலைவரை யங் வெர்ஷனில் காட்டும் போது அது டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணி வேற மாதிரி காட்ட போகிறாங்க. அது பயங்கரமான சம்பவமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சியெல்லாம். எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.